Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஆல்ரெடி வந்து அந்த ஜுவல்ஸ் மரப்பெட்டியோடு வச்சிருக்கிற பொருட்கள் என்னன்றதில் வந்து இந்த உட்டன் பாக்ஸை நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த உட்டன் பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணலை. இப்போ வாங்க, இதுவுமே வந்து கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த உட்டன் பாக்ஸோடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் கேஷ் போடவே முடியாத அளவுக்கு வந்து இதோடைய கண்டிஷன் இருக்குது. இதில் நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து உண்டியல் அன்பாக்சிங் வீடியோ தான் இது. இந்த உண்டியலில் நான் எவ்வளோ பணம் வந்து அடுப்பாங்கரையில் சேர்த்து வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவிங்ஸுக்காக வந்து சேர்த்து வச்சது தான் இது. நானுமே என்னுடைய ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இதில் அமௌண்ட்டு போட்டுகிட்டே வருவோம். அவங்களுக்கு சேல்ரி வரப்பெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிப்பேன், வாங்கி நான் இதில் போடுவேன். அதே போல் எனக்கு வந்து அமௌண்ட் ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா இதில் நான் வந்து போட்டு போட்டு சேமித்து ரெண்டு பேருமே வந்து சமமாக சேமித்து வச்ச இந்த உண்டியல் எவ்வளோ வந்து நிறைஞ்சு நிற்கிதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேவிங்ஸுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் நான் சொல்லுவேங்க. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. நம்ம சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற ஒரு பெரும் தொகை தான், சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற ஒரு அமௌண்ட்டு தான் பெரிய தொகையாக மாறும். அந்த பெரும் தொகையை வைத்து நம்ம எல்லா வகையான காரியங்களுமே சேர்ந்து செஞ்சு முடிச்சிடலாம். இந்த உண்டியல் வந்து நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் வந்து நான் கமெண்ட் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ரிப்ளை பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக வந்து வேற ஒரு உண்டியலில் நான் சேமித்து வச்ச பணத்தை நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து அவங்க என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சேமிக்கிறதுக்காக மீஷோவில் செலவு செய்து காம்போ பேக் வாங்கியிருக்கிறீங்களே, நீ ரொம்ப விளங்கிடுவ அப்படின்னு போட்டிருக்காங்க. விளங்கி என்னது விளங்கிடுவேன் விளங்கிடுவேன்ற வார்த்தைலாம் வந்து சிஸ்டர் இது வந்து நல்ல வார்த்தையே கிடையாது. ஒரு நெகட்டிவான வார்த்தையை வந்து இந்த மாதிரி வந்து சொல்லவே சொல்லாதீங்க. எவ்வளவோ பேர் எவ்வளோ வீடியோஸ் போடுறாங்க, டபுள் மீனிங்கில் பேசுறது, உட்கார்ந்த இடத்துல பேசிக்கிட்டே வந்து வீடியோ போடுறாங்க. ஒரு கண்டென்ட்டே இல்லாத ஒரு அந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல விஷயத்த கூட மக்களுக்கு சொல்லி கொடுக்காம வீடியோ போடுறாங்க. அவங்க கிட்டலாம் போய் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து மக்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நல்ல விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என் வீட்டில் நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதனால் ஒரு பத்து பேராவது வந்து பயன் அடைவாங்க அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. எதுக்காக எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் கொடுக்குறீங்கன்றது எனக்கு தெரியல. ஒரு நல்ல வீடியோக்கு இப்படி கொடுத்துருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு பதில் வந்து இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சூப்பராகவே சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லலை. நான் என்ன சொல்லிட்டேன், thank you for your கமெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் இன்னொரு சிஸ்டர் சூப்பராக சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. இதில் என்ன தப்பு இருக்குது, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவ்வளவோ இவ்வளவு இவ்வளவு அழகாக வந்து அவங்க வாங்கி சேமிச்சிருக்காங்க, இது குட் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் வந்து சூப்பராகவே அதுக்கு பதிலடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவே உங்களுக்கு பதிலடி தான் நான் நினைப்பேன். அதனால வந்து இதெல்லாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் நான் என்றைக்குமே வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டேங்க. ஏன்னா எனக்கு பாசிட்டிவாக போடுறவங்க நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து மேலும் மேலும் வந்து நல்ல விஷயத்த பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வாங்க, இந்த உண்டியலில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இது எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குன்றதை பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணுறேன் நான். இது வந்து கேஷ் போடவே முடியாத ஒரு நிலமையில இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து இதில் அமௌண்ட் வந்து சேர்த்தே வைக்க முடியாது. இந்த அமௌண்ட்டை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுலேயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நாங்கள் பயன்படுத்துவோம். என்னுடைய குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ, இல்லைன்னா வந்து ஒரு என்ன சொல்கிற ஜுவல்ஸ் வாங்குறதுக்கோ, ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்காக கூட நான் வந்து இந்த அமௌண்ட்டை எடுத்துப்பேங்க. இந்த மாதிரி தான் இந்த உண்டியலில் நான் வந்து சேமித்து சிறுக சிறுக வந்து இது கரெக்டாக ஆறு மாசத்துல சேமித்த பணங்க இது. இந்த பணம் வந்து எவ்வளோவா வந்து நமக்கு சேர்ந்துருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது தாங்க சேவிங்ஸு. நம்ம வந்து சேவிங்ஸோ எதுவுமே பண்ணலை அப்படின்னா அது சேவிங்ஸாகவே இருக்காது. நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ, எதை விதைக்கிறோமோ அது தாங்க அறுவடை செய்வோம். அதுதாங்க நான் சொல்ல வரேன். நம்ம நல்லதை நினைச்சோம் அப்படின்னா நல்லதை அறுவடை செய்வோம். கெட்டதை விதைத்தோம்னா கெட்டதை தான் அறுவடை செய்வோம். இது எதற்காக சொல்கிறேன்றது வந்து எல்லாருக்குமே நல்லாவே புரியும். அதனால நல்ல விஷயத்தை மட்டும் எப்போதுமே சிந்திச்சு நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் எது நமக்கு நல்லதோ அது மட்டுமே நீங்கள் வந்து செய்யுங்க. கேஷ் அதாவது வந்து சில்லற காசு வந்து எப்போவுமே கடைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா கடை கடையில் கொடுக்குற காசுலேருந்து அதே போல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்பொழுதுமே வந்து எந்த வகையிலையாவது நான் வந்து கேஷ் போட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன். என்னுடைய பழக்கமே வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கிறத வந்து நிறுத்தவே மாட்டேன். என்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா அந்த காசை நான் கையில் வச்சுக்கிறது இல்லை. இந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறது, டிஜி கோல்டில் சேவிங்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையுமே சேமித்து பண்ணுறதுனால தான் நிறைய பேர் கமெண்ட்டில் கூட கேட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து கோல்டெல்லாம் எப்படி வாங்குறீங்க அப்படின்னு. அது ஒரு தனி வீடியோ வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டில் கூட நான் கோல்டு நிறையவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க, இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் கவுண்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. எங்களுக்குமே ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்குது. இதில் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேஷ் இருக்குங்க இதில். அதாவது ரொம்ப கண்ணை மூடி திறக்கிறதுக்காட்டியுமே வந்து இந்த அளவுக்கு சேமிக்க முடியுது நம்மளால் அப்படின்னா நம்ம மனசு வைக்கிறது தாங்க காரணம். உங்ககிட்ட இருக்கிற காசை வந்து வீண் விரயம் படுத்தவே படுத்தாதீங்க.
சேல்ரி வருதா ஒரு ஐநூறுரூபா எடுத்து இதில் போட்டு வைப்போம். உங்களுக்கு வந்து எதில் மிச்சம் பண்ணணுன்றதை பாருங்கள். ஒரு க்ராசரி வாங்கணும் அப்படின்னா அந்த க்ராசரி வந்து பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. சிம்பிளாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குன்னு நிறைய மார்க்கெட் வந்து அவங்களும் நல்ல குவாலிட்டியாக தான் கொடுக்குறாங்க. இந்த பேக்கிங்லாம் பண்ணி இந்த உழவர் சந்தை மாதிரியெல்லாம் ஒரு ஷாப்பில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் அழகாக வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் க்ராசரியை கூட சேமித்து வச்சுக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் பணம் வந்து மீதிப்படுத்துங்க. இப்படி தாங்க ஒரு சில அமௌண்ட்டை வந்து நம்ம ஒவ்வொன்றத்தில் எதெல்லாம் மீதிப்படுத்தணும், எதெல்லாம் குறைக்கணும், எதெல்லாம் ஏற்றணும் அப்படின்னு நம்ம பெண்களானி ஆகிய நம்ம கையில் தாங்க இருக்குது. ஆண்கள் வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்குற காசை வந்து சேமித்து வைக்கிற பழக்கம் வந்து பெண்களை பெண்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது இருக்குது. அதனால தான் ஆணும் பெண்ணும் வந்து கரெக்டாக வந்து கடவுள் படைச்சிருக்காரு. அதனால் இந்த மாதிரி மீஷோவில் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், அந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும். முதல்ல அந்த மாதிரி ஆப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மொபைல்லேருந்து அது எல்லாமே டெலீட் பண்ணுங்க. தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம வாங்கிக்கலாம். தேவை இருக்கும் போது மட்டும் அதை வந்து ஓப்பன் ப மறுபடியும் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஆப்பு வந்து ஒரு ஷாப்பிங் ஆப் நம்மளுடைய மொபைலில் இருந்துச்சு அப்படின்னா நிறைய வாங்கணும்னு நமக்கு தோணும். அதனால நம்மளுக்கு பணம் வந்து விரயம் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து டெலீட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி டிஜி கோல்டு, ஜிஆர்டியோடைய ஷாப்பு, ஜி ஜிஆர் ஜிஆர்டியோடைய இந்த online shopping, Bima online shopping, இதெல்லாம் வந்து கோல்டு வாங்குற ஒரு இதுங்க. இது மாதிரி கூட நம்ம மொபைலில் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், ஐயோ நம்ம கோல்டு வாங்கணும், இதில் போய் இப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த காசு இதில் வந்து வாங்குறதுக்கு பதிலாக இப்படி வாங்கணுன்றதை தோணும். அதனால நான் வந்து நிறைய அனுபவப்பட்டதுனால இந்த மாதிரி மீஷோலெல்லாம் போய் நிறைய வாங்கி நான் வந்து முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப பணத்தை வேஸ்ட்டு பண்ணி அதுக்கப்புறமா தான் என்னோடய வாழ்க்கையில் சேமிப்புன்றது என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. இந்த பணம் வந்து இந்த எதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ என்னோடய குழந்தைங்களோட ஃபீஸுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ம மந்த்து லாஸ்ட்டு நம்ம வரும்போது அடுத்த ச அடுத்த கிளாஸுக்கு அவங்க போகிறாங்கன்னும் போது கண்டிப்பாக நம்ம ஃபீஸ் வந்து அவங்களுக்கு பே பண்ணணும் இல்லைங்களா? அப்போ அதை பெண்டிங் இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த ஃபீஸு அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் ஃபீஸாக வந்து நம்ம வந்து கட்டிட்டு வந்துடலாம். அப்போ நம்ம குழந்தைங்களுக்குமே நம்ம கட்டிட்டோன்ற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இப்போல்லாம் வந்து எல்லாமே ஹை லெவலில் போயிட்டுருக்குது. அந்த மாதிரி வந்து நம்ம படிக்க வைக்கிற செலவுமே ஹை லெவலில் போயிட்டுருக்கு, ஃபீஸுமே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஃபீஸுக்காக நம்ம சேமிக்கிறோம், இதுக்காக இது சேமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் செட்டப்பை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உண்டியல் வந்து எப்பொழுதுமே என்னுடைய அடுப்பு அடுப்பாங்கரையில் தான் இருக்கும். அதாவது வந்து என்னுடைய கிச்சனில் தான் இருக்கும். என் கிச்சனில் தான் அப்பப்போ நான் கடைக்கு போயிட்டு வந்தனாலும், ஹஸ்பண்ட் வந்து சேல்ரி வந்துச்சுனாலும், என்கிட்ட ஏதாவது அமௌண்ட்டு வந்துச்சுனாலும் உடனேயுமே வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த உண்டியலில் வந்து கண்ணை மூடிக்கிட்டே கொண்டு வந்து போட்டுடுவேன். அது ரிட்டர்ன் வந்து அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட அதை திரும்பி பார்க்க மாட்டேன். ஆனால் காசு மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டே வருவேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற நிலைமை எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பொங்கி வழிஞ்சதில்லை. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டு சந்தோஷமாக பொங்கி வழியணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற காசை வந்து நம்ம சிக்கனமாகவும் சேமிப்பு ரொம்ப தெளிவாகவும் சேமித்து வச்சோம் அப்படின்னா சந்தோஷம் மட்டுமே அந்த வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடிக்கு வந்து நிறைய வந்து மணி டிப்ஸு, கோல்டு டிப்ஸு, நிறைய வீடியோஸும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களுமே இந்த மாதிரி வந்து சேமிச்சிங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்களும் இந்த மாதிரி சேமிக்கணும், நீங்களும் நல்லபடியாக லைஃப்பில் வந்து ரன் ஆகி போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. இது வந்து எந்த விதமான ஷோ அப்பும் கிடையாது. என்கிட்ட நான் சேமித்து வச்ச அமௌண்ட்டு உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா அதில் யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஐக்கான் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, லைக் கொடுத்துட்டு போங்க. Thank you.